Welcome to Dev Information. இன்றைக்கி நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் வந்து கல்வி கடன் தள்ளுபடி பற்றி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து 3/2/2025 அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மாணாக்கர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன் ரூபாய் 48.95 கோடி தள்ளுபடி செய்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. SC, ST and Christian converted SC மாணவர்களுக்கு 1972 டு 73 அந்த கல்வியாண்டில் ஆரம்பித்து 2002 டு 2003 வரையிலான காலங்களில் மருத்துவம், அப்படி இல்லைன்னா மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உட்பட்ட அனைத்து படிப்புகளுக்குமே சொல்லியிருக்காங்க. 2003 டு 2004இல் ஸ்டார்ட் ஆகி 2009 டு 10 வரைக்கும் உள்ள காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் ரூபாய் 48.95 கோடி நிலுவைத் தொகையினை வந்து வசூலிக்க முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வசூலிக்க வந்து சரியான பதிவேடு இல்லை, அவங்களோட விவரங்கள் எதுவும் அலுவலக ஆவணங்களில் இல்லை, அப்புறம் அவர்கள் நபர்களை அடையாளம் காண இயல முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரணத்தினால அந்த 48 கோடி 95 லட்சம் ரூபாயை வந்து சிறப்பினமாக கருதி முழுவதுமே தள்ளுபடி செய்து அரசாணை வெளியிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.